ராமர் தமிழ்நாட்டில் இருக்கிறாரா? காரை நிறுத்தி கல்லாலே அடிச்சாங்க. பெண் துறவி கொடுத்த அதிர்ச்சி புகார். விசாரணையில் அம்பலமான நாடகம். பரபரக்கும் பரமக்குடி. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியைச் சேர்ந்தவர் பெண் துறவி ஷிப்ரா பதக். 38 வயதான இவர் கடந்த 8ஆம் தேதி தனது குடும்பத்தினர் உள்ளிட்ட 6 பேருடன் ராமேஸ்வரத்திற்கு பாத யாத்திரையாக வந்துள்ளார். சைவ வைணவ ஆலயங்களை தேடிச் சென்று வழிபட்டவர் அன்றைய தினம் பரமக்குடி வந்து பொதுப்பணித்துறை விருந்தினர் மாளிகையில் தங்கி ஓய்வெடுத்தார். அன்றைய இரவை அங்கு கழித்தவர் அடுத்த நாள் 9ஆம் தேதி ராமேஸ்வரம் நோக்கி பாத யாத்திரை கிளம்பிச் சென்றார். அப்போது பரமக்குடி அருகே அரியநேந்தல் பகுதியில் 6 பேர் கும்பல் வழிமறித்து ராமர் தமிழகத்தில் இருக்கிறாரா என கேள்வி எழுப்பி தாக்குதல் நடத்தியதாகவும் கார் கண்ணாடியை உடைத்ததாகவும் பரபரப்பு குற்றச்சாட்டை எழுப்பினார். அதனைத் தொடர்ந்து பரமக்குடி டிஎஸ்பி அலுவலகத்தில் பெண் துறவி தன் மீது நடந்த தாக்குதல் குறித்து புகார் ஒன்றையும் அளித்தார். இதையடுத்து அங்கிருந்து ராமேஸ்வரம் போலீஸ் பாதுகாப்புடன் தனது பாத யாத்திரையை தொடர்ந்தார். இதனிடையே ராமேஸ்வரத்திற்கு பாத யாத்திரையாக சென்று கொண்டிருந்த பெண் துறவியை பரமக்குடி அருகே 6 பேர் கொண்ட கும்பல் தாக்கியது என செய்தி ஊடகங்களில் வெளியாகியது. அதற்கு பல இந்து அமைப்புகள் கண்டனங்களை பதிவு செய்து வந்தன. தமிழகத்திற்கு சென்றால் இதுதான் நிலைமை என்ற வகையில் செய்திகளை சமூக வலைதளங்களில் பரப்பியிருந்தனர். இதையடுத்து விசாரணை தீவிரப்படுத்திய போலீசார் பெண் துறவி தாக்குதலுக்கு உள்ளான இடத்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணையை தீவிரப்படுத்தினர். அதில் பல அதிர்ச்சி தகவல்கள் தெரிய வந்தது. அதில் பெண் துறவியின் சகோதரர் சாலையில் உள்ள கற்களை சேகரித்து காருக்குள் வைக்கும் காட்சி பதிவாகி இருந்தது. போலீசாரின் தொடர் விசாரணையில் பெண் துறவி சிப்ரா பதக் புகாரளித்தது போன்ற தாக்குதல் சம்பவம் எதுவும் நடக்கவில்லை என்பது உறுதியானது. தாக்குதல் சம்பவம் எதுவுமே நடைபெறாத நிலையில் பெண் துறவியுடன் வந்தவர்களே கார் கண்ணாடியை உடைத்தது, அதில் பிரபலமடைந்து ஆதாயம் தேட நினைத்துள்ளார் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதையடுத்து வீண் வதந்தியை பரப்பி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்ட பெண் துறவி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விசாரணையின் முடிவில் சிக்கிவிடுவோமோ என நினைத்த பெண் துறவி ஷிப்ரா பதக் தனது குடும்பத்தினருடன் புகார் அளித்த அடுத்த நாளே உத்தரப்பிரதேச மாநிலம் சென்று விட்டார். இதையடுத்து நடந்த சம்பவம் தொடர்பாக அறிக்கை வெளியிட்ட காவல்துறை பெண் துறவியின் புகார் மீது திருவாடானை உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு முழுமையான விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதன் முதற்கட்ட விசாரணையில் கிடைத்த ஆதாரங்களின்படி சிப்ரா பதக் கூறிய புகார் உண்மைக்கு புறம்பாக உள்ளது என தெரிய வருகிறது. ஆனாலும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறோம் என அறிக்கையில் போலீசார் கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பெண் சாமியார் எதற்காக பொய் புகார் கொடுத்தார் என்பது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். பெண் சாமியார் மற்றும் அவருடன் வந்தவர்களை அழைத்து விசாரணை செய்யவும் போலீசார் முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உத்தரப்பிரதேசத்தின் இந்து பெண் துறவி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் தாக்குதல் நடத்தியதாக கூறி பெண் துறவியே நாடகமாடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.